தமிழ் வாய்ஸ் வழங்கும் தொழில்நுட்ப செய்திகள் செய்திகள் செய்திகள்.
கடந்த வாரத்தின் ஹாட் டாபிக் ரிலையன்ஸ் ஜியோ அறிமுகம்தான். பங்கு சந்தை, தொலைத்தொடர்பு துறை என அனைத்து ஏரியாக்களிலும் ஜியோ மயம்தான். இனி குரல் அழைப்புகளுக்கு கட்டணம் இல்லை. ஒரு ஜிபி டேட்டா ஐம்பது ரூபாய் மட்டுமே. மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத சலுகை. இந்த வருடம் முழுவதும் இலவசம். அடுத்த வருடம் வரை பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு இலவசமாக செயலிகளை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என வாடிக்கையாளர்களுக்கு உற்சாகம் அளிக்கும் பல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு புறம் எப்படி ரிலையன்ஸ் ஜியோ லாபம் எட்டும் என்ற சந்தேகமும் இருந்தன. முகேஷ் அம்பானி இது குறித்து அறிவிப்பு வெளியிட்ட சமயத்தில் ஏர்டெல், ஐடியா உள்ளிட்ட நிறுவனங்களின் பங்குகள் கடுமையாக சரிந்தன. அதே சமயத்தில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பங்கும் சரிந்தது. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை இந்த பங்கு சரிந்ததற்கும் முதலீட்டாளர்களிடையே நிலவிய எப்போது லாபம் ஈட்டும் என்னும் சந்தேகம்தான் காரணம். கிட்டத்தட்ட ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. குறுகிய காலத்தில் லாபம் ஈட்டுவது கடினம்தான். ஆனால் நீண்ட காலத்தில் கணிசமாக லாபம் சம்பாதிக்க வாய்ப்பு இருப்பதாக சில வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றனர். தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு ஒரு வாடிக்கையாளர் மூலம் மாதம் நூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்கிறது. ஆனால் ரிலையன்ஸ் ஜியோ கட்டணங்களை கூர்ந்து கவனித்தால் இதில் உள்ள உத்தி தெரியும். குறைந்தபட்ச கட்டணம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய். இதில் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஜிபி டேட்டா மட்டுமே பயன்படுத்த முடியும். குரல் வழி கட்டணம் இலவசமாக இருந்தால் கூட பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஜிபி மட்டுமே பயன்படுத்த முடியும் என்பதால் பெரும்பாலானவர்கள் இந்த திட்டத்தை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். இதற்கு அடுத்த திட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் செல்ல வேண்டும். கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகம். அந்த திட்டத்தில் கூட ஃபோர் ஜிபி மட்டுமே பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஒரு ஜிபி ஐம்பது ரூபாய்க்கு வழங்கப்படும் என்றால் ஃபோர் ஜிபி எப்படி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்? மேலும் அதிக டேட்டா வேண்டுமென்றால் ரூபாய் ஆயிரத்திற்கு மட்டுமே உங்களால் எடுக்க முடியும். இடையில் எந்த விலையும் கிடையாது. ஆயிரம் ரூபாய்க்கு கூட பத்து ஜிபி டேட்டா மட்டுமே கிடைக்கும். இது போல விலை நிர்ணயம் செய்வதில் நல்ல உத்தியை கடைபிடித்திருக்கிறது. இன்னொரு விஷயம், இந்த அனைத்து திட்டங்களுமே இருபத்தி எட்டு நாட்களுக்கானது. ஒரு வருடத்திற்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் எனும் போது பதிமூன்று முறை கட்டணம் செலுத்தியாக வேண்டும். எப்படி இலவசம்? எப்படி குரல் அழைப்புகள் இலவசமாக கொடுக்க முடியும் என்பது அடுத்த கேள்வி. அனைத்து அழைப்புகளும் இணையம் வழியே செல்கிறது. உதாரணத்திற்கு வாட்ஸ்அப்பில் நாம் எப்படி பேசுகிறோமோ அல்லது தகவல் அனுப்புகிறோமோ அதுபோல இங்கேயும். அதனால் குரல் அழைப்புகளை இலவசமாக கொடுக்கிறது. ஹெச்டிஎஃப்சி செக்யூரிட்டிஸ் நிறுவனத்தின் தகவலின்படி எட்டு கோடி வாடிக்கையாளர்கள் ரிலையன்ஸ் ஜியோ வசம் இருப்பார்கள். ஒரு மாதத்திற்கு ஒரு வாடிக்கையாளர் மூலம் கிடைக்கும் கட்டணம் நூற்றி எண்பது ரூபாய் என்ற அளவில் இருக்கும். அடுத்த மூன்று வருடங்களில் பிரேக் ஈவன் ஆகும் என்று தெரிவித்திருக்கிறது. கோல்ட்மேன் சாக் நிறுவனம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதாம் நிதியாண்டில் பிரேக் ஈவன் ஆகும் என கணித்திருக்கிறது.
எடில்வைஸ் நிறுவனம் கூறும்போது ஐநூறு ரூபாய்க்கு கீழே இரு பேக்கேஜ் மட்டுமே இருப்பதால் அதிக வாடிக்கையாளர் ரிலையன்ஸுக்கு செல்லும் வாய்ப்பு குறைவு. தற்போதைய தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் பல திட்டங்களை வைத்துள்ளன. அதனால் வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு தேவையான திட்டத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள் என்றும் கூறியிருக்கிறது. கோடக் செக்யூரிட்டிஸ் கூறும்போது ஆரம்பத்தில் இலவசங்களால் வாடிக்கையாளர்கள் வருவார்கள். தற்போது இ காமர்ஸ் நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு சிரமப்படுவது போன்ற சூழ்நிலை இருக்கும். வாடிக்கையாளர்கள் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டார்கள் என்று கூறியிருக்கிறது. நான்கு வருடங்களில் லாபம் சம்பாதித்தாலும் மொத்த முதலீட்டை மீண்டும் எடுப்பதற்கு ஏழு பத்து வருடங்கள் கூட ஆகலாம் என்ற கருத்தும் சந்தையில் இருக்கிறது. ரிலையன்ஸ் மீன் பிடிக்குமா என்பது தெரியவில்லை. ஆனால் மொத்த குட்டையும் குழப்பி இருக்கிறது. டாடா டொக்கோமோ ஒரு வினாடிக்கு ஒரு பைசா என்னும் திட்டத்தை அறிவித்த போது தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் தடுமாறின. அதன் பிறகு இப்பொழுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.